அழுகையும் புலம்பலும் ஸ்தோத்திரம் ஆனந்த களிப்பாய் மாறுகிறது. மனுஷங்கிட்ட என்ன இருக்குது? அழுகை இருக்குது, புலம்பல் இருக்குது. ஆண்டவர் கையில் என்ன இருக்குது? ஆனந்த களிப்பு இருக்கிறது. ஆமே. நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் வசனத்தை, சத்தியத்தை. ஸ்தோத்திரம். நான் இதை தான் ஆண்டவர் கையில் கொடுக்குறேன். என்கிட்ட இதான் இருக்குது ஏசப்பா, என்கிட்ட என்ன இருக்குது? உங்ககிட்ட வந்தா எதனா பண்ணுங்கப்பான்னு தான் கேட்குறேன். எனக்கு எதனா செய்யுங்கப்பான்னு தான் கேட்குறேன். இதை மாற்றுங்கப்பான்னு தான் கேட்குறேன். இது நடத்துங்கப்பான்னு தான் கேட்குறேன். இது இன்னும் நடக்கலையேன்னு தான் வருத்தப்படுறேன். இதான் நம்மளுடைய நிலைமை. உண்மையா இல்லையா? இதான் நம்மளுடைய நிலைமை. இதை நம்ம அவர் கையில் கொண்டு போயிட்டோம்னா இந்த கண்ணீருக்கு கர்த்தர் கொடுப்பார். ஆமே. அந்த கண்ணீருக்கு எதை கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை கொடுப்பார். என்ன பதிலை கொடுக்கணுமோ அந்த பதிலை கொடுப்பார். என்ன கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கணுமோ அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். என்ன உபகாரத்தை கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். என்ன ஈவுகளை கொடுக்கணுமோ கொடுப்பார். என்ன நன்மையை கொடுக்கணுமோ கொடுப்பார். என்ன அதுல ஒரு ஸ்தோத்திரம், கர்த்தர் நமக்கென்று பிரத்யேகமாக கொடுக்க வேண்டியதை கொடுப்பார். அவர் நமக்கென்று ஆயத்தம் பண்ணினதை கொடுப்பார். நமக்கென்று முன்குறித்ததை கொடுப்பார். நமக்கு ஏற்ற வேளையில கொடுக்க வேண்டியதை கொடுப்பார். அவர் திட்டத்தின்படி கொடுப்பார், தரிசனத்தின்படி கொடுப்பார். நாம விரும்பியதை அவர் ஆசீர்வாதமாய் நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. நம்ம கண்ணீருக்கு கர்த்தர் ஒன்றை கொடுப்பார், கொடுப்பார்.